திருவருட்செல்வம் தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை,
அறப்பொருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உணர்ந்தருளே.
அறப்பொருள் இன்பம் இவை அனைத்து இணைக்கு இணைக்கு உணருளே.
கருணை செய் சரஸ்வதியே,
கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி,
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே. இசை நாடக தமிழினும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயல் இசை நாடக தமிழ் மூன்றில் இகபர தரும் இன்பம் கலைஞர்கள் வாழ்விலும்.
அயந்திருநாவிலும்
அம்மா கலைவாணி
அயந்திருநாவிலும் அமரர்கள் உலகிலும் நிறைந்திருப்பவளே,
நீ இருப்பவளே,
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடுபட்ட பொருளே, நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடுபட்ட பொருளே, கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே.
கலைவாணி.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான TM Balamurugan அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா முகுந்த மாள் மருகா, முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின் பிறந்தவன் முருகனே, செந்தில் முதல்வன் மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மாலாய் பிறப்பெடுக்க வைத்தார். நம்பிக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களில் உள்ளத்திலும் வள்ளி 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 என பேர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மாலாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்த வடி வேலவா, உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி.
ஹலோ அண்ணே, அண்ணே
அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா,
வள்ளிமயில் நாதனே பாவடி வேலனே,
வள்ளி மலை நாதனே
பாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே.
முருகா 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 முருகா.
அழகான பழனிமலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே.
வெள்ளி திருநீரை வெட்டி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே,
வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. எனையாளும் திருமானே எழில்வேலவா,
எனையாளும் பெருமானே எழில்வேலவா,
எழியேனும் முனைப்பாட அருள்வாயையா.
முருகா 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 முருகா.
அழகான பழனிமலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே.
வெள்ளி திருநீரை வெட்டி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே,
வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. இணையாளும் திருமானே வேலவா,
இணையாளும் பெருமானே வேலவா,
எழியேனும் முனைப்பாட அருள்வாயையா. முருகா முருகா
முருகா
முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வள்ளி மயிலாதனே மாவடி வேலனே,
வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே.
முருகா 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 முருகா.
கந்தனை பணிந்த காரியம் துவங்கியிருந்தால் காவிய கதாநாயகியான அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகவும் நீலியாகவும் திருசூலியாகவும் இருக்கும் அந்த உமையவள்ளியின் அருளை பெறுவோமா? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியர் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
பாசமச்ச ராஜாத்தி,
ஊரோரம் ஊருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே
அவ வந்தாடி தேருக்குள்ள
தெருக்குள்ளே தெருக்குள்ளே
பூமாலை தோள் மீது போட. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியர் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
பாசமச்ச ராஜாத்தி.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரர் மீனாட்சி பரம்பு நடந்து வடமேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
போடாத வீசமான போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம் முடிக்க நடந்தாரு.
வடமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற வழிகட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோரம் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள். பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியர் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
பாசமச்ச ராஜாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போட்டு திருநாள், ஒரு பூந்தேரு போட்டு வரும் பெருநாள்.
வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு
மாலை போடும் இது
திருநாளும்
ஒரு பூந்தேரு கூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி, ஊரோரம் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியர் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
பாசமச்ச ராஜாத்தி,
ஊரோரம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தெருக்குள்ளே தெருக்குள்ளே
மாலை தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, ராஜாத்தி. வாங்க, உங்கள் முன்பு வள்ளியை நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு தங்கை மற்றும் மதுரையை சேர்ந்த மீனாட்சி அவர்களுக்கு கிராமத்தை சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுகிறார்கள்.
பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தியதற்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம், நன்றி. எழுதந்தானடி தில்லையிலே, எழுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவள் இல்லையிலே. எழுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவள் இல்லையிலே. இறைவனை நாட
இன்னிசை
திருமுறை கூறிடும் அறநெறி கூட எழுதந்தானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார்.
அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார்.
எடுத்தந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையும்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையும்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
சிவனன்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் பிள்ளையிலே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதே செவிடும் சோழனே பெருங்குளமே, செவிடும் சோழனே பெருங்குளமே.
எடுத்தந்தானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே.
இறைவனை நாடு,
இன்னிசை பாட,
இறைவனை நாடு,
இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட எடுத்தந்தானடி தில்லையிலே. முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை தெய்வகணத்தை குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் 7 பேர். 7மே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்ற எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்தில் பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். அதனால பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதலுக்குங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். இன்னொன்று என் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதனால அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்கள்லாம் என் மனசுல என்ன இருக்குன்னு சொன்னல, யாரை நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனன்றாரு, காட்சி தருவனன்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது பாடிட்டு இருக்கும்போது இந்த கூட்டத்துல என்னை எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக.
Hello hello. கேட்குறாங்க
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? சுவாமி மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் சிக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
நாதத்திலே தலைவன் கேட்டே அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் கேட்டே அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல் மாதவா வேலவா மாயவா சண்முகா
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் யார் அறிவார்? பாவை பதம் காண நாணமா, பாவை பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா. மாலவா வேலவா மாயவா சண்முகா,
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமில்லை.
மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட, வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட, சுவையோடு நானாட என்னை நாடு இது வேலை விரைவினில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா இணையாளும் சண்முகா,
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமில்லை.
அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? முதல்ல கலியுகத்துலலாம் கஷ்டம். நன்றி நன்றி நன்றி. ஒரு சில உள்ளங்களுக்கு நன்றி. கலியுகத்தெல்லாம் கஷ்டம்னு வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் முதல்ல கேட்போம். அதான் இப்ப கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்காக என்ன அப்படின்னா, உண்மையிலே நடக்கிற ஒரு சம்பவம். திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவார் முருகப்பெருமான். என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அப்ப 6 நாளா மனுஷன் போராடுவாப்புல, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அந்த வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவாரு. அப்ப சாதாரணமா போறவரு அந்த வேலை வாங்கினதுக்கு அப்புறம் அவரோட செப்பு திருமேனியாகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அப்ப அது உற்சவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது, அதனால அப்படி இருக்கு அந்த சிலைன்னு சொல்லலாம். ஆனா மூலவர் சிலை வந்து அப்படி வேர்த்து ஒழுகுமா. இதை விட என்ன வேணும்? கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்குன்னு சொல்லி. அப்ப அந்த கலியுக வரதனை கார்த்திகேயனை நான் எப்படிலாம் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
அண்ணே பெட்டிக்கு ராஜா ஹலோ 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 அண்ணா அண்ணா ரைட்டு ஷார்ப் வச்சு கெயின் ஹலோ அண்ணா ஷார்ப் வச்சு கெயின் மட்டும் வைங்க. ஆமாண்ணா நீங்கள் பாட்டு.
ஐயோ, நீதானே நாள்தோறும், நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம் நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருவோம் உனது நாதம் இணைய இது அடிமையான மனது. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணே, நன்றி கூறியே உன்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், எந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளத்தார்.
நீதானே நாள்தோறும்
நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ, நாளும் என்னையே வாழ வைத்தது வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏற்றிடும் ஞானவள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூவி மேலே ஆளும் செல்வியே நீ. எந்த வாக்கு மேடையில் இன்று ஆடும் தேனியே, எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏனியே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம் நீ இன்றி நான் பாட ஒரேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருவோம் உனது நாதம் இணைய இது அடிமையான மனதும். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி நன்றி. மீனாட்சி.
இருக்கட்டும். நன்றி நன்றி. அண்ணே, நீங்களாம் எத்தனை வயசுல காதலிப்பீங்க?
தங்கச்சி
காதலுக்குன்னு ஒரு பருவம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
16 வயது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அப்பெல்லாம் யாரும் காதலிக்க கூடாது, படிக்கணும்.
ஆமா.
அதனால நான் எப்ப காதலிச்சேன் தெரியுமா?
நீங்க எப்ப காதலிச்சீங்க?
எனது 5 வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடி வேலனை 5 வயதுல இருந்து காதலிச்சுட்டு இருக்கேன். அதனால எம்பெருமான் முருகப்பெருமானை எப்படிலாம் உருகி உருகி காதலிச்சுட்டு இருக்கேன். நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண காதல் கிடையாது, தெய்வீகமான காதல், புனிதமான காதல்.
சரி, தெய்வீ. ஓஹோ.
அதனால அவர் எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
குயில் பாட்டு வந்து இளமானே. அண்ணே வாணி மேத்திருந்தேன்.
அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனதானே, இன்று வந்த இன்பம் என்னவோ, அது கண்டு கண்டு நெஞ்சு பொங்குதோ. குயிலே போ போ இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம்.
குயில் பாட்டு வந்து இளமானே,
அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தான். அத்தை மனம் திண்டாட பித்து மனம் தள்ளாட அன்பை நீ நெஞ்சில் சுமப்பேன். இத்த போது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுத்தேன். என் வயிற்றிலாடும் தாமரை கண்டு கால செய்க காத்து வளர்ப்பேன். உத்தரவு போடும் நேரமே புத்தகத்தை முன்னி திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே.
கீதம் பாடுதே வாசல் தேடுதே.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தான். வானம் இங்கு துண்டாக வந்த இன்பம் போக இன்று வரை எண்ணி இருந்தேன். புத்தம்புது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுத்தேன். என் வயிற்றிலாடும் தாமரை கால செய்க காத்து வளர்ப்பேன். உத்தரவு போடும் நேரமே புத்தகத்தை நிறமே மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே.
கீதம் பாடுதே வாசல் தேடுதே.
குயில் பாட்டு
வந்தது இளமானே,
அதை கேட்டு ஓ சொல்வதெங்கே மனதானே. இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ போ
இளமான்தானே.
இனி உன் ராகம் அது என் ராகம். குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தான். நன்றி, அன்பளிப்பு கொடுத்ததற்கு நன்றி. நீலவானில் நிறைமதியை கண்டு அழகர் ஆற்றில் குதித்தது முற்றிலும் பொய். ஏனெனில் மீனாட்சி அரிகுறிஞ்சி வந்ததுதான் நிசத்தமான மெய். நன்றி நன்றி. அன்புடன் வேட்கோள நண்பர்கள். நன்றி நன்றி நன்றி.